சிம்ம ராசி நபர்களுக்கு 2024 டிசம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் சூரியன் கிட்டத்தட்ட விருச்சகம் மற்றும் தனுசோடன் சம்பந்தப்படக்கூடிய ஒரு நிலவரம். அப்போ ராசிநாதன் சூரியனுக்கு குருவின் பார்வை, குருவின் தொடர்பு, குருவின் ஒளியில் சூரியனுடைய நகர்வு, இப்படி எந்த வார்த்தைகளுக்கு வேண்டுமானாலும் பொருந்தக்கூடிய வகையில் சூரியனோட நகர்வு இருக்க போகுது. ஸோ ஒரு இருக்கிற நிலைமையில ஒரு பாதுகாப்பான ஒரு தன்மையை சூரியன் பெறக்கூடிய நிலைமையில இருக்கு. அப்போ சூரியன் பெறக்கூடிய நிலைமையில் இருப்பதனால் சிம்மராசி நபர்களுக்கும் ஒரு பாதுகாப்பான நல்ல சூழ்நிலை உண்டு. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பயந்துகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பயங்கிறது வேண்டியதில்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். புதன் வக்கர அமைப்பு இருக்கு ராசிக்கு 4ஆம் பாவகத்துடன். 12ல செவ்வாய் வக்கரம். இதுல உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த தமிழ் மாதங்கள்ல மார்கழியா தையா அப்படிங்கிற ஒரு முரண் அமைப்பு இருக்கு. அதாவது தை மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் மார்கழி மாதம் பீடை பிடித்த மாதமாகவும் ஒரு கருத்து இருக்கு. அது உண்மையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் தை மாதம் நல்ல மாதம் அப்படின்னு சொல்லி தை மாதத்தை மையப்படுத்தி சில நல்ல காரியங்களை செய்வது பொதுவான ஒரு வழக்கம். மார்கழி மாதம் வந்து அந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் சிம்ம ராசிக்கு தை மாதம் சூரியன், ராசிநாதன் சூரியன் தை மாதம் மகர வீட்டில் போய் உள்ளே போய் மாட்டிக்கும். அதே சமயம் மார்கழி மாதம் ராசிக்கு 5ஆம் பாவகம் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய 5ஆம் பாவகம் சொல்லக்கூடிய தனுசு வீட்டில் மார்கழி மாதம் முழுக்க இருக்கும். சூரியனுடைய நகர்வு தான் தமிழ் மாதம் ஒவ்வொரு மாதமும். இப்போ மார்கழி மாதம் 5ல் இருக்கும், தை மாதம் 6ல் போய் மாட்டிக்கும். ஸோ 6ல் போய் மாட்டிக்கிறதுனால தை மாதம் உங்களுக்கு சொதப்பல் மாதம். எல்லா வருஷமும் இப்படிதான். அந்தந்த வருஷத்தில் என்னென்ன நல்ல காரியம் செய்றீங்களோ அது எல்லாமே சொதப்பல் தான். மார்கழியில் எதெல்லாம் தவற விடுறீங்களோ அதெல்லாம் அதிர்ஷ்ட வாய்ப்பு இல்லை, துரதிருஷ்டம் அப்படின்னு போயிடும். ஆக மார்கழி மாதத்தை சிம்மராசி நபர்கள் துணிச்சலாக எதுலையும் யூஸ் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். தை மாதத்தை தவிர்த்து விடலாம் சிம்மராசி நபர்கள். உண்மையிலே மார்கழி மாதம் தான் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். தை மாதம் பீடை மாதமாக இப்படி மாறும் சிம்மராசிக்கு. இதை வந்து நோட் பண்ணி பாருங்க. இதுதான் அஸ்ட்ராலஜி ரீதியாக தியரிட்டிக்கலாகவும் ப்ராக்டிக்கலாகவும் புத்திசாலித்தனமாகவும் அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய பலன்.
ஸோ இதை வந்து நடைமுறையில் சாத்தியப்படும். இப்போ இந்த மாத அமைப்பு வந்து உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துடன் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு தேவையான நல்ல காரியத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் இந்த மாதம் அமையும். குருவின் பார்வையில் வர்றதுனால எதுலாச்சும் ஒரு விஷயத்தில் பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட பயங்கிறது போயிடும். உங்களை வழி நடத்த நல்ல நபர்கள் கிடைப்பார்கள். சூரியனும் குருவும் நேருக்கு நேர் பார்த்துக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்குது. அப்போது மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் பங்கப்படாத வகையில் சில நல்ல தேவைகள், உங்களோட பேரை எடுக்கிறது, பேரை காப்பாற்றிக்கிறது, வாரிசுகளுக்கு தேவையான நல்ல விஷயத்தை பண்ணுறது, மன திருப்தி, மற்றவங்களுக்கு எப்படியோ உங்களுக்கு மனசுக்கு ஓரளவுக்கு சந்தோஷமான அமைப்புகள், இதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும் சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை. புதன் வக்கர அமைப்பில் இருக்குது. ஏதாச்சும் டாக்குமெண்ட் ரீதியாக ஏதாச்சும் பஞ்சாயத்து இருந்ததுன்னா கூட, இந்த டாக்குமெண்ட் ரீதியாக ஏதாச்சும் இழுத்தடிப்பு இருந்தால் கூட அதை இந்த மாதத்தில் சரி செஞ்சுக்க முடியும். புதன் வக்கரம் கை கொடுக்கும். டாக்குமெண்ட் ரீதியாக பேச்சுவார்த்தை, எழுத்துப்பூர்வமாக, இது வேலையிலேயோ தொழிலையோ சொத்து வாங்குறதுல விற்கிறதுலையோ எது எப்படி வேணுமோ இருக்கலாம். ஸோ பேப்பர் ரீதியாக ஒரு ஒர்க்கை அணுகிறீங்க, பேப்பரை மையப்படுத்தி சில விஷயத்தை மூவ்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா அது கை கொடுக்குற மாதமாக அமையும். இன்னும் குறைகள்லாம் வராது. அடுத்ததாக செவ்வாய் 12இல் வக்கரம். செவ்வாய் 12 வக்கரங்கிறது 9 மற்றும் 4 கூடிய கிரகம். ஸோ பொதுவாக பாக்கியாதிபதினு எடுத்துக்கலாம். பாக்கியாதிபதி 12ஆம் இடத்துல வக்கரம். அப்போது உறவுகள் ரீதியாக, ரியல் எஸ்டேட் ரீதியாக, இடம் ரீதியாக, அண்ணன் தம்பிய சகோதர அமைப்புகள் ரீதியாக ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களை விட்டு போனால் பரவாயில்லை அப்படி என்றால் அதை இழப்பதற்கான ஒரு நேரம். விட்டு விட்டு போகிறதுனால உங்கள் நல்லதுன்னா அதை இப்போதைக்கு இழப்பதற்கான நேரம் நல்ல நேரம். இழுத்து பிடிக்கிறதுக்கு பதிலாக 12ங்கிறது இழப்பு அப்படிதான். அதே சமயம் எதையுமே நீங்கள் வாங்கி அனுபவிக்க கூடாத ஒரு மாதமாகவும் அமையுது. 12 வக்கரங்கிறது இது சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வாங்கணும், கொடுப்பது நல்லது, விற்கிறது நல்லது, இழப்பு நல்லது. அதே சமயம் கெயினாக மாற்றி வாங்கி கொள்வது இப்போதைக்கு அது உங்களுக்கு தகராறில் முடியும், ஒன்றும் அந்தளவுக்கு ஃபேவராக இருக்காது, நஷ்டத்தில் முடியும். அடுத்தது ஆறாம் பாவகத்தில் மிக முக்கியமான பிளானட் 10 மற்றும் 3 கூடிய கிரகமான சுக்கிரன் ஆறாம் பாவகத்தில் சுக்கிரன். இப்போ 10ங்கிறது வாழ்வாதாரத்தை குறிக்கும், 3 என்பது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை குறிக்கும். புரியுதுங்களா? சிம்ம ராசிக்கு சுக்கிரனால் எடுக்கக்கூடிய முயற்சியும் சுக்கிரனால் பெறக்கூடிய ஒரு வாழ்வாதாரத்தையும் எல்லாம் சேர்ந்து 6ல் போகுது. சிம்ம ராசிக்கு சுக்கிரன் என்னத்தை வாழ்வாதாரத்தை கொடுக்கும்? ஒரு வெளி உலகத்துக்கு உங்களை ஒரு பகட்டான நபராக, ஒரு செல்வாக்கு மிக்க நபராக, ஏதோ அவரால் செய்ய முடியும் அப்படிங்கிற பேர் வாங்கக்கூடிய நபராக, ஒரு வாழ்வாதாரத்தில் ஒரு செல்வ செழிப்பு இருக்கக்கூடிய ஒரு நபராக, அவர்கிட்ட போனால் அது காரியம் நடக்கும், அவரால் தான் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக வச்சிருக்கக்கூடிய கிரகம் சூரியனை விட சுக்கிரனுக்கு அதிக வலு சிம்மராசிக்கு. அப்பேற்பட்ட சுக்கிரன் 6ல, அதே சமயம் 3ஆம் இடம் ஒரு முயற்சியை மேற்கொண்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு, ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு தரேன்னு நீங்கள் சொல்லுவீங்க, அதை செஞ்சு கொடுப்பதற்கு சில பாசிபிலிட்டிகளை உருவாக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். உங்களால் முடியாவிட்டாலும் அடுத்தவர்களிடம் கைமாற்றி விட்டு நீங்கள் சொன்னதை காப்பாற்றி அதை கரை சேர்க்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். உங்களுக்கு சில உதவிகள், நீங்களே 4 பேருக்கு உதவி செய்வீங்க, அப்போ உங்களுக்கு சில உதவிகள் கிடைப்பதற்கு வழிவகை செய்யக்கூடிய கிரகம் சுக்கிரன். இது 3ஆம் இடத்தோடைய வேலையை சுக்கிரன் செய்யும். இந்த 2 கிரகம், அதாவது 2 இடத்துக்கு உள்ள விஷயத்தையும் ஒரே கிரகமான சுக்கிரன் 6ல. இப்போ நான் மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுக்கிரனால் இந்த மாதம் குளறுபடியாக நடக்கும். புரியுதுங்களா? 6ல போய் சுக்கிரன் இருக்கிறதுனால. அப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே 1க்கு 2 திருப்பம் அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபடலாம். சுக்கிரன் தனக்கு சாதகமான மகர வீட்டில் போகிறது, சிம்ம ராசிக்கு எகெயின்ஸான்னு சொல்லக்கூடிய மகர வீட்டில் போகுது. அப்போ சுக்கிரனுக்கு மட்டும்தான் ஃபேவரே தவிர சிம்ம ராசிக்கு ஃபேவர் கிடையாது. அப்போ என்ன மாதிரியான சொதப்பல்கள் நடக்கும்னாக்கா, நீங்கள் ஒரு நபரை நம்பி ஏதாச்சும் செய்ய சொல்லி, இல்லை நீங்கள் ஒரு நபரை நம்பி இன்னொரு ஆள்கிட்ட வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா, நீங்கள் நம்புகிற நபர் உங்களை காலவாரி விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதை ஒரு வாழ்வாதாரம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் உங்களை வந்து காலவாரி விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரை நம்பி பேர் மரியாதை கௌரவத்தை காப்பாற்றிக்கலான்னு யாரை நம்பி இருக்கீங்களோ அந்த நபர் உங்களுக்கு அதை, அதாவது அந்த விஷயத்தில் களங்கம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி 100% ஜெயிக்குன்னு நினச்சிங்கன்னா 50% உங்களுக்கு நஷ்டத்துக்கு உள்ளாவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சில விஷயங்கள் ஸ்லோவாகி போயிடும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக செய்யலாம்னு நினச்ச விஷயங்கள் சுக்கிரனை மையப்படுத்தி சுக்கிரன் 6ல் போகிறதுனால ஸ்லோவாக போகும், லேட்டாகும். ஒரு கடன் கேட்க போகிறீங்க, ஒரு லோன் வாங்க போகிறீங்கன்னா லேட் ஆகும். பெண்களை மையப்படுத்தின எந்த ஒரு விஷயமும் இந்த மாதம் சிம்ம ராசிக்கு அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்காது. வந்துருச்சு எல்லா விஷயங்களும். ஆக இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் தப்பிக்கணும், நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கணும், உங்கள் பேரை நிலைநாட்டிக்கணும், இல்லை நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுத்த இடத்துல மாட்டிக்காமல் இருக்கணும், அவமானப்படாமல் இருக்கணும் என்றால் சுக்கிரனுடைய விஷயத்தை எதுவுமே நீங்கள் அதாவது அறகுறையாக நம்பாமல் நீங்களே 100% இறங்கி 1 to 1 எதையும் செஞ்சீங்கன்னாக்கா எந்த விதத்திலும் குறை வராத மாதம் இந்த டிசம்பர். நீங்களே நேரடியாக உள்ளே வரணும். சின்ன தப்பு கூட உங்களை வந்து யாராவது செய்கிற தப்பு கூட, சின்ன தப்பு கூட உங்கள் தலையில் வந்து உழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த தப்புகள்லாம் உழக்கூடாது, கெட்ட பேர் வாங்கக்கூடாதுன்னா நீங்கள் தான் சில விஷயத்தில் தெளிவாக உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்த விஷயத்த கூட, நம்பிக்கிட்டு இருந்த நபர்களை கூட இந்த மாதம் தள்ளி வச்சுட்டு நீங்களே நேரடியாக பார்ப்பது ரொம்ப நல்லதாக இருக்கும்.